தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஆனி மாதத்தில் ஏன் புதுமனை புகுவிழா செய்யக்கூடாதா? அது செய்வதனால் ஏதாவது தோஷங்கள் ஏற்படுமா? பொதுவாக புதிய வீடு கட்ட பூமி செய்தல், புதிய வீடு வாங்குதல், பால் காய்ச்சுதல், புண்ணியாதானம் செய்தல், ஸோ இந்த மாதிரி கிரகப்பிரவேசம் என குடிபோகக்கூடிய அத்தனை விஷயங்களாகப்பட்டதுமே இந்த மாதத்தில் வாஸ்து புருஷன் நித்திரையில் இருப்பாருங்க. ஆனி மாதம் ஃபுல்லாகவே வாஸ்து புருஷன் நித்திரையில் இருக்கிறதுனால அந்த புது வீட்டுக்கு போனோன்னா அவருக்கு உண்டான அந்த வைப்ரேட்டர் நிலைகள்ன்றதும் அவருக்கு உண்டான ஒரு நம்ம வீட்டில் வாஸ்து புருஷன் தங்கினாதாங்க வாஸ்து தோஷங்கள் நீக்கி கொடுப்பாருங்க. அந்த மாதிரி வாஸ்து தோஷம் நீங்களாதான் நம்ம அந்த குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்க முடியுங்க. அதனால் அவர் நித்திரையில் இருக்கிற மாதம் ஆனி மாதங்க. அதனால் அந்த ஆனி மாதத்தில் புது வீட்டுக்கு குடி போகிறதோ, அது வாடகை வீடு மாற்றுறதும் மாற்றிக்கலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த புது வீடு கட்டி போகிறதோ, புது வீடு வாங்கி போகிறதோ, புது வீட்டுக்கு குடி போகிறதோ அந்த மாதிரி காரியங்கள் செய்ய வேண்டாங்க. வீடு சார்ந்த நிகழ்வுகள் மாதத்தில் நடத்துவதில்லை. புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய மாதங்களும் பொருந்தாதுங்க. புரட்டாசி, மார்கழி, பங்குனி, ஆடி இந்த மாதங்களும் செய்யக்கூடாதுங்க. இந்த மாதங்களை தவிர்த்து மற்ற மாதங்களை பண்ணுங்க. வளர்ப்பிறையில் பண்ணிட்டு வாங்க, அப்புறம் வளத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.